வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இன்றைக்கு காலமாக வந்து எங்களுடைய ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற நூற்றி எழுபது சுகாதார தொண்டர்களில் இருபத்தெட்டு பேர் அதாவது வந்து முடிந்தார்கள் மட்டும் அவர்கள் விரும்பி சுகாதார அமைச்சரை சந்திக்கணும் என்றதை காண்டி சுகாதார அமைச்சுக்கு வந்திருந்தார்கள் காலமாக இட்டரை போல வேற சொல்லி சொல்லியிருந்தான் அவர்களை அப்போது சுகாதார அமைச்சர் இன்றைக்கு வந்து மக்கள் குறைகள் நாள் அதாவது வந்து மக்கள் குறைகளை கேட்கின்ற நாள் இன்றைக்கு மகாஜன தவாசகா அப்படி அதுன்னு சொல்லி சொல்கிறவ அப்போ அங்கே போய்க்குள்ள டாக்டர் ஹான்சகான்னு சொல்லி டிப்யூட்டி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தவர் அவரோட நான் போய் நான் அவரோட ஹாய் கேட்க ஹன்சக சார் சொன்னவர் என்னென்றால் என்ன தான் எம்பியாக இருந்தாலும் அவர்களுடைய சரினு கூப்புற நான் பெருமைப்படுறேன் ஸோ ஹான்சகா சார் சொன்னவர் நீங்கள் அவையை கூட்டிட்டு நேரில் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போங்கோ ஆச்சுனா நாங்கள் அங்கேயே மீட் பண்ணுவோம் பண்ணுவோம்னு சொல்லி ஸோ அந்த இருபத்தெட்டு பேர் முதல் அஞ்சு பேர் தான் வந்திருந்தவை அப்போ சுகாதார அமைச்சரே சொன்னவர் அங்கே தான் வித்தியாசம் சுகாதார அமைச்சரே சொன்னார் இல்லை இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லுங்கள் இருபத்தெட்டு பேரும் கொழும்புலேருந்து வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கணும் ஸோ அங்கேருந்து வந்தால் நான் கூப்பிட்டு கதைக்கணும் அங்கேருந்து கூப்பிட்டு கதைக்கணும் இப்போ கட்டாயம் இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லி இருபத்தெட்டு பேரோடையும் சுகாதார அமைச்சர் மற்றது சுகாதார செயலாளர் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் இவ்வளவு பேரும் இருபத்தெட்டு பேரோடையும் வந்து கதைச்சவை அவர்கள் கதைச்சு கொண்டிருக்கும் போது நான் அவர்களுக்கு சொன்னான் அதாவது வந்து என்னென்றால் சுகாதார அமைச்சில் அவர்கள் வந்து காட்சி எடுக்கும்போது அவர்களுடைய விடயங்களை சுகாதார அமைச்சில் மக்களுடைய விடயங்களை வந்து அவர்களுக்கு நான் தெளிவாக சொன்னேன் தெளிவாக சொன்ன சொன்னபோது அவர்கள் சுகாதார அமைச்சரம் விரும்பிட்டுக் கொண்டார் அது தவிர சுகாதார பிரதி அமைச்சர் மற்றது செயலாளர் உங்களுக்கே தெரியும் அனில் ஜெயசிங்க சார் ஒரு பிரபஞ்சமான மிகவும் ஆளுமையான ஒரு செயலாளர் நான் இது உலகாலம் வந்து சுகாதார அமைச்சர் வேலை செய்திருக்கிறேன் என்பிபி அரசாங்கத்துக்கும் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் தான் உலகாலுமே சுகாதார அமைச்சர் நான் வேலை செய்திருக்கிறேன் வேலை செய்த காலங்களில் வந்து சாதாரணமாக ஒரு ஒரு டிடிகி எம்எஸ் அல்லது வந்து டிரெக்டர் டிசிஎஸ்சியோ சந்திப்பதாக இருந்தால் கூட மனத்தியால கணக்கில் ஒரு டாக்டர்ஸோ ஒரு நர்சஸ் மாரோ ஒரு கன்சல்டனோ வெயிட் பண்ண வரும் ஆனால் ஒரு சுகாதார அமைச்சரை வந்து ஒரு யாழ்ப்பாணிலேருந்து வந்து கனிஷ்டராக ஊழியர்கள் நேரில் போய் சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை அவரை டிரான்ஸ்லேட் பண்ணிச்சோன்னால் சொன்னது என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவர்களிட வைத்திருந்த மதிப்பில் வந்து பல்லாயிரம் மடங்கான மதிப்பை ஏற்படுத்தி இருக்குது முக்கியமாக நலிந்த சேராக இருக்கட்டும் அல்லது வந்து ஹன்சக சேராக இருக்கட்டும் அல்லது வந்து எங்கே அனில் ஜெயசிங்க சேராக இருக்கட்டும் அவர்களுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய அளவில் பொதுமக்களை சென்றடைந்த இந்த ஐந்து வருடங்களில் எனக்கு எந்த நம் எந்த டவுட்டும் இல்லை அதை தவிர அங்கே எடுக்கப்பட்ட முக்கியமான முடிவுகள் என்னன்னு சொன்னால் அங்கே எண்பத்தி நாலு பேருக்கு வந்து லிஸ்ட் போடப்பட்டு அந்த எண்பத்தி நாலு பேருடைய யாழ்ப்பாண போதுனா வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எண்பத்தி நாலு பேருடைய லிஸ்ட் போடப்பட்டு அவர்களுக்கு ஸ்பெஷல் பட் கொடுக்கப்பட்டு இவர்கள் டெஃப்னா ஹாஸ்பிட்டலில் அடுத்த முறை வேலை கிடைக்கும் போது அவர்களுக்கு முன்னுரிமை என்று சொல்லி எல்லாம் வைத்திருக்கிறார்கள் சொல்லி முறைப்பாடு அளிக்கப்பட்டது மிக தெளிவாக சொல்லியிருக்க சுகாதார அமைச்சர் அப்படி யாரையுமே விரும்பின மாதிரி எல்லாம் ப்ரையோரிட்டி கொடுத்து வேலை கெடுக்க இல்லாது அடுத்த முறை நாங்கள் வேகன்ஸி இப்போ விஷன் பண்ணி கொண்டிருக்கிறோம் விஷன் பண்ணிக்க வடக்கு மாகாணத்துக்கு வந்து கூட கார்டர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படி நடக்கல இந்த நூற்றி எழுபது பேர் மட்டுமல்ல முன்னூறு பேர் முதல் வேலை செய்தோம் என்று சொன்னவர் முன்னூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்படும் முதலாவது ரெண்டாவது இனிப்போய் நீங்கள் அங்கே வேலை செய்கிறீர்கள் ரெண்டதுக்காக உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதோ அல்லது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரோட நீங்கள் நிற்கிறீங்க கொஞ்சம் பேர் இருபத்தி நாலு பேர் இருபத்தெட்டு பேர் முதல் நாற்பத்தொம்பது பேர் கொழும்புக்கு வந்துட்டோம் என்றால அவர்களுக்கு முன்னுரிமையாக கொடுக்கப்படுறதில்லை யாருக்கும் எந்த முன்னுரிமையும் இல்லை அவருடைய தகுதி அடிப்படையில் தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று தெளிவாக சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் வந்து அங்கே அவர்களுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் நடக்கிறேன் சொல்லும்போது அதற்கு அவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது ஏஓவாக இருக்கட்டும் அங்கே இருக்கிற யாராவது டாக்டர்ஸாக இருக்கட்டும் யாராவது வைத்திய அதிகாரியாக இருக்கட்டும் இருக்கிற நிர்வாகியாக இருக்கட்டும் யார் சம்பந்தமான நடவடிக்கைகள் கம்ப்ளைண்டாக வெளித்தரப்பட்டாலும் அவர்களுக்கு முழுமையான இன்குவரி போடப்படும் என்றதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் அது தவிரவும் அந்த வந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்தியா நாளில் இருந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தி அதாவது வந்து நாங்கள் சும்மா போய் வேலை செய்கிறாலும் விதியோசனம் இல்லை மிகவும் சந்தோஷமான விஷயம் என்னென்னால் ரெண்டைக்கு பின்னரப்ப ஒரு ஒன் ஹவருக்கு முன்னால் லண்டனில் இருந்து ஒரு அண்ணாச்சர் தாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஏதாவது ப்ரொஜெக்ட்டுக்கு ஃபன் பண்ணுறோம் தம்பி உள்ளே நம்பிக்கை இருக்குது நீங்கள் வந்து அதை செய்யுங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னால் நான் ஒரு சதவீதம் எனக்கு காசில் அதில் லாபம் வேண்டாம் ஒன்றுமே வேண்டாம் நீங்களே போட்டு உங்களோட பேர்லேயே கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களே செய்யுங்கோ அது ஒரு ப்ரப்போசல் அடித்தராக சொல்லியிருக்கணும் நான் நினைக்கிறேன் அந்த முந்நூறு பேருக்கு மட்டுமல்ல மிச்சம் மூவாயிரம் வேலை பாட்டு அறிக்கை மூவாயிரம் வரை தவிர இளைஞர் எல்லாருக்குமே ஒரு அவருடைய தகுதியின் அடிப்படையில் நியாயமான அடிப்படையில் என்னால் முடிஞ்ச வேலையில் நான் வேலை கொடுக்குறது அவர் அவரோட வாய்மொழி மூலம் சொன்னதை சொல்லித்தான் இருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் எக்கச்சக்கமான காணிகள் சும்மா இருக்குது அந்த காணிகளை எடுத்து ஒரு பொழுதுபோக்கோ அல்லது வந்து சும்மா ரீச்சாக ரீச்சாகு சொல்லி என்னோடய தமிழ்கிட்ட தேசிய தலைவிட்ட ஹாசரம் உணர்ந்து வச்சு காட்டி சும்மா பே காட்டுறதை விட்டு நாங்கள் மக்களுக்காக மக்கள் விரும்பி குழந்தைகள் போய் சந்தோஷம் பண்ணுறதுக்காக அந்த பாக்கெல்லாம் கட்டி பெரிய டைனோசர் எல்லாம் எல்லோரு வித்தியாசமான திட்டம் ஒன்று செய்து வைச்சிருக்கிறேன் உலகளாவிய ரீதியில் ഫേമസാണ് ഒരു സ്പോർട്ട് ഉണ്ട് ഇങ്ങനെ അറിവപ്പെടുത്തുന്നത് ഇന്ന് അത് മെമ്പർഷിപ്പ് വന്ന് ശ്രീലങ്കാവ് എന്നോട് മറ്റും താരുത് രജിസ്ട്രേഷനും പാദിൽ അണിക്കും മുടക്ക വേണം ஸோ அவர்களுக்கும் இது ஒரு சந்தோஷமான செய்தி எடுத்த உடனே செய்கிறார் மேபி சிக்ஸ் மந்த் அதை விட சொல்லியிருக்கிறார் என்னென்றால் சுகாதார அமைச்சர் இன்னொரு வேலை ஒன்று கொடுக்க போகிறேன் கூட அந்த முந்நூறு பேருக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அவை நீங்கள் இனிமேல் வேலைக்கு போகிறதாலையோ அங்கே இருக்கிறதாலையோ ஃப்ரீயாக வேலை இருக்கிறதாலேயோ இல்லையான்னு சொல்லி இவ்வளோ காலம் வேலை செய்யக்கூடிய கமன்சேஷனை வழக்கு போட்டு நாங்கள் எடுக்கிறதா தீர்மானிச்சிருக்கிறோம் ஸோ அந்த வழக்கு சம்பந்தமான நடவடிக்கையும் முன்னுரிமை ஈடுபடும் சரியான சந்தோஷமாக இருக்குது மக்களும் ஆதரவு அளிக்கிறார்கள் புலம்பெயர்ல இருக்கிற தமிழாக்கள் முக்கியமாக டயஸ்போரா சம்மந்தமாக சுகாதார அமைச்சோடு கதச்சிருந்தாங்க அப்போ ஏன் நீங்கள் நேரடியாக டயஸ்போராட காய்ச்சி ஒரு சம்மந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் மட்டும் கண் வைத்தியசால கட்டம் காது வைத்தியசால கட்டம் ரெண்டு இல்லாமல் சுகாதார அமைச்சு நேரடியாக டயஸ்போராட கதைச்சு அந்த பணத்தை நேரடியாக சுகாதார அமைச்சுக்கெடுத்து அதை டயஸ்போராவில் இருக்கிற ஒரு நாலு பேரும் டயஸ்போரா மன்ற உடனே நிற்க வேண்டாம் இயக்கம் ஒன்று நினைக்கக்கூடாது சாதாரண பொதுமக்கள் தான் இல்லை நாங்கள் தான் அது அந்த சிஸ்டம்ன்றது உங்களுக்கு விளங்கினா சரி ஒரு ஆடத்தில் நாற்பத்தி நாலாயிரம் சேர்த்தது வந்து வேறு வேர்த்துக்கிற ஆசையர் இல்லை அது நாங்கள் தான் ஸோ அது சம்பந்தமாக இருக்க விளங்கப்படுத்திருக்கேன் அவர் மோமெண்ட் சொல்லியிருக்கார் அது தவிர வந்து முக்கியமானவர் கவலைக்கூடிய விஷயம் என்றால் அந்த டிரெக்டர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கிறது அந்த டிரெக்டர்ஸ் மீட்டில் வந்து வடக்கு கிழக்கில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் டிரெக்டர்ஸ் அவ்வளோ பேரும் எனக்கு எதிராக முறைப்பாடு செய்து கொண்டு என்று சொல்லி மிகவும் கவலைப்பட்டு சுகாதார அமைச்சர் சொன்னார் இப்போ எனக்கும் அது கவலையாக இருக்குது நீங்களும் என்னோடய சீனியர்ஸாக என்னோடய ஜூனியர்ஸாக என்னோடய படித்த நீங்கள் இப்போ நீங்கள் என்னையும் இப்போ நான் ஒன்றுமே இதுவரைக்கும் செய்யுது இது வரைக்கும் யாருக்கும் எந்த கடிதலும் செய்யவும் இல்லை யாருக்கும் எதாவது தனிப்பட்ட பழிவாங்கல் தனிப்பட்ட வழக்குகளோ ஒன்றுமே ஒரு வைத்தியர்களுக்கோ வைத்தியாதிகளுக்கோ போடப்பட்டதில்லை நீங்களாவே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன இல்லாமல் பண்ணாமல் வச்சுங்கன்னு சொன்னால் சனம் பார்த்துட்டு இருக்காது மற்ற வேலை செய்கிறார்களுக்கு வந்து விளாங்கும் நீங்கள் இண்டிவிஜுவலாக தான் செய்கிறீங்கன்னு சொல்லி அது சுகாதார்த்தற்ற சொல்லிக்க சரியான கவலையாக இருந்தது பொருளிய கை கன்ன நலிந்த ஐயா எனக்கு அப்படி இந்த இதுவும் இல்லை நான் என்னை அஞ்சு வேட்டத்துக்கு பிறகு அரசியல் செய்கிறதாவோ அல்லது வந்து அரசியலில் தான் என்னுடைய வாழ்க்கை போகணும் அப்படி இல்லை எனக்கு படிக்க ஆசை படித்து கொண்டிருக்கேன் அதே மாதிரி எல்லெல்லும் எல்எல்பின்னு திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படி என்ன என்னுடைய கனவுகள் வேறு நலிந்தையா எனக்கு இப்படி ஹெயில ஐயாட்டையும் சொன்னேன் ஹன்ச க ஐயாட்டையும் அப்படி எனக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லை பட் அவர்கள் என்னுடைய ஒரு ஒரு பொது சந்திப்பு நடக்க என்னுடைய சார் பட் இங்கே வந்து அவை என்னோட சேம் பட் என்ன நடந்தாலும் என்னுடைய சீனியர்ஸ் முக்கியமாக டாக்டர் அர்ஜுன திரவ்ண சார் வரையில் சார் வந்து என்னுடைய பாஸ் அது மாதிரி வந்து அனில் ஜெயசிங்க சார் ஒரு காலத்தில் நான் விரும்பி பார்த்த ஆளுமைகள் ஆள் ஸோ என்பிபி அரசாங்கத்தோடு சேர்ந்து அவர்களை பாதிக்காமல் அவர்களுடைய நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நாங்கள் ஆதரவளித்து ஒரு நல்ல இலங்கையை தமிழ் முஸ்லீம் செங்கிற வேறுபாடு இல்லாமல் கட்டி எடுக்கணும் அதுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் இதில் எந்த ப்ரொஜெக்ட்லேயும் நான் எந்த சதமும் கொண்டு போகப்படில்லை நான் அப்படி கொண்டு போனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம் கிட்டத்தட்ட வந்த ஹாஸில் கூட வேறு கோபுர டிஸ்ட்ரிக்கு பிரித்து கொடுத்துருக்கேன் பிடி செய்ய சொல்லி சில ஏற்கனவே சில வண்டி மைந்தளங்கள் அப்போ நீங்கள் இதை வந்து சொல்கிற ஒரு ஆள் தன்னுடைய சொந்த பேங்க் அக்கௌண்ட்டை போட சொல்லுங்கோ எனக்கு வந்து ஹாஸ்டல் பெருமதியை சொல்கிறேன் என்றால் நான் சொல்கிறதால வேறு வேறு சட்டச்சிக்கல் வரும் என்றால் எனக்கு சொல்ல இல்லாமல் இருக்குது மற்றபடி நான் யாரையுமே ഏമാറ്റി ചെയ്യ വണ്ടിയ തേവയില്ല താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാ